BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் யாருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள், ஜனவரி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை, நவமி திதி பகல் 12:43 வரை, அதன் பின்னர் தசமி திதி. சுவாதி நட்சத்திரம் இரவு 9:05 வரை, அதன் பின்னர் விசாக நட்சத்திரம். சந்திர பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் எந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களே, இன்றைய தினம் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். எதையும் வெளிப்படையாமல் பேசாமல் இருப்பதே நல்லது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. விலகி நின்றவர்கள் கூட விரும்பி வந்து இணைவார்கள். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செழிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் தானாகவே நடக்கும். தேவையற்ற வீண் விரய செலவுகளை குறைப்பது நல்லது. வசீகர பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர முடியும். பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மனதில் புதிய எண்ணங்கள் உதயமாகும். சவாலான வேலைகளையும் எளிதில் முடிக்க முடியும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். வேலை செய்யும் இடத்தில் உயர்வு நிலை உண்டாகும். கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சுக சௌக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒருவித புரிதல் இருக்கும். உங்களுடைய முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் எல்லா விஷயங்களிலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பாராத பணம் கைக்கு வரும். உற்றார் உறவினர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். உடல் உபாதைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் ஒரே சீராகவே இருக்கும். கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உங்களுடைய பண தட்டுப்பாடுகள் நீங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடுகள் சிறக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குடையே விட்டு கொடுத்து செல்வது அவசியம். தொழில் வியாபாரத்தில் சாதிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வரவு செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். தள்ளி போன விஷயங்கள் விரைவில் முடியும். புதிய வண்டி வாகன யோகம் உண்டு. கொடுத்த பணம் வசூலாகும். எதிரிகள் அடிபணிந்து செல்வார்கள். தொழில் வியாபாரம் எழுச்சி பெறும். உங்களுடைய ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனக்குழப்பம் காணப்படும். கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப நிலை உயர்ந்து நிலைமை சீரடையும். நினைத்த காரியம் கைகூடும். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டாம். எதிர்ப்புகள் அடங்கும். உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சிந்தனை அதிகமாகும். சொந்த பந்தங்கள் சிலர் உதவி கேட்டு வருவார்கள். தேவையின்றி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்வீர்கள்.
மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மனதில் தெளிவு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். உறவினர்களிடம் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கும்பராசிக்காரர்களே, யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். சோம்பல் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக இருங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி போட வேண்டாம். உடனே செய்து முடிப்பது நல்லது. வெளிவட்டார பழக்கம் விரிவடையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் போட்டி குறையும். மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். அண்டை அயலாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கும். சந்திராசிரமம் நீடிப்பதால் மாலை வரை கவனம் தேவை. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.